இந்த விஷயத்தில் இருக்கிறேன் காரணம் என்ன மீதி இருக்கிற நாலரை வருஷத்தை நடத்த போறது நம்ப டிக்க இருக்க ஒவ்வொரு வீட்லயும் போய் எம்எல்ஏக்கள் வீட்டில் அவங்க உறவினர்களை பார்த்துட்டு இந்த பாருங்க ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க அதாவது அதுல ஒரு பாரபட்சம் பாருங்க ஆண்களாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு அவங்க உறவினர்கள் வீட்டுக்கு போனா கொஞ்சம் அண்ணன் சொல்லி வந்துட சொல்லுங்க அப்படிங்குறாங்க அதே பெண்களா இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்னா உருட்டல் மறக்கது வந்து ஒழுங்கா இருங்க ஒழுங்கா வந்துருங்க அப்படி இல்லைன்னா உங்க பிள்ளைங்களை பீட்டு போயிடுவோம் உங்களுக்கு பொம்பளை இருக்கா போயிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மிரட்டல் தொடர்ந்து வருது இதெல்லாம் யாரு எந்த இடத்துல இருந்து செய்யறாங்கன்னு பாருங்க ஒரு அரசாங்கத்துக்கு கவர்னர் என்ன சொல்றாரு நீங்க தச்சமே தற்காலிகமாக இருங்கன்னு சொல்றாரு